ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to this channel. நம்ம channel F F good girl Y T. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லாத காரணத்தால் நம்ம வீடியோ கொஞ்சம் லேட் ஆகிருச்சு காய்ஸ். ஸோ கோச்சிக்காதீங்க. இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கெலாம் நம்ம எந்திரிச்சிட்டோம் காய்ஸ். என்ன ஒரு ஆச்சரியம், எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. எழுந்ததுமே நம்ம டார்லிங்கை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரீனாவுக்கு அப்படியே ஒரு வணக்கத்தை போட்டுட்டு நம்ம ஃப்ரீ ஃபயர் செல்லத்தை செல்லாக்குட்டியை பார்க்க உள்ளே போயிட்டோம். இவ்வளோ நாளாக அந்த ரேங்க் மேட்சுக்குள்ளேயும் இந்த கிளாசிக் மேட்சுக்குள்ளேயும் தான் அந்த ஜாம்பி மோடு ஓப்பனில் இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பார்க்காம இருந்துட்டோம். இப்போ பார்த்தா புதுசாக ஜாம்பி மோடு ஓப்பன் ஆகிருக்கு. ஜாம்பி இன்வென்ஷன் வித் நைட் ஃபாலாமே. அது என்னடா ஜாம்பி இன்வென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பார்த்தோம். சரி, இது உள்ள கச்சேரி, இதை வந்து அழிக்கவே முடியாதாமே, இது என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அப்படின்னு சொல்லிட்டு இதை கண்டிப்பாக நம்ம அழிச்சே ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜாம்பி இன்வென்ஷன் நைட் ஃபாலை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம். உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க அடியாள்கள் நிறையா பேர் இருந்தாங்க. அவங்களெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு உள்ளக்க போயிட்டு இவங்க இருந்தாங்க ஜாம்பி. இவங்க தான் ஜாம்பியா. பார்த்தா எனக்கு என்னமோ அந்த தர்பூசணி பழம் மாதிரி தான் இருந்துச்சு. தர்பூசணியா இல்லை பூஸ் பூசணிக்காய் அது மாதிரி தான் இருந்துச்சு. வடிவேலு சார் சொல்கிற மாதிரி நாங்கள்லாம் சிங்கத்தோட உள்நாக்கே வெடுக்குன்னு பிடுங்கின பரம்பரைடா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த தர்பூசணி பழத்தை தர்பூசணியா ஐயோ பூசணிக்காயோட உள்நாக்க அப்படியே பார்த்துட்டு ஷூட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதை ஷூட் பண்ண பண்ண அது கொஞ்சம் அப்படியே குறைஞ்சிட்டே இருந்துச்சு ஹெல்த்து. நம்மக்கிட்டே வா, இவங்க எவ்வளவோ இதை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. நம்மளுக்கு ஆக்சிடா ஆசிடை ஊற்றுறாங்களாமா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பவரை நம்ம ஹெல்த்தை குறைக்கிறாங்க, எல்லாம் பண்ணாங்க. இந்த ஜாம்பியை நம்மளால் அழிக்க முடியாதுன்னு அவங்க நினச்சிட்டாங்க போல் மனசில். நம்ம எப்படிப்பட்ட ஆள், நம்ம அவங்களுக்கே நம்ம இது பண்ணிட்டு டாட்டா காமிச்சிட்டு பாய் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம்ல. ஆனால் இவங்க நம்மளுக்கே ரொம்ப டஃப் கொடுத்துட்டாங்க, நமக்கு ஹெல்த்தை ரொம்ப குறைச்சிட்டாங்க. அது என்னன்னு தெரியல, அவங்க வாயிலேருந்து வருது. அவங்க அது பட்டாவே நம்மளுக்கு வந்து அப்படியே இதாகிடுது, ஹெல்த் ரொம்ப டேமேஜ் ஆகிடுது. ஆனால் நீங்கள் இவங்களை சாதாரணமாக நினச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜாம்பி வந்து ரொம்ப டேஞ்சரு. நானே இப்போ இதை சரி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாலு மேட்ச் போனதுக்கப்புறம் தான் காய்ஸ் இதுவே நான் பண்ணினேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஆமாம் காய்ஸ், நம்ம கடைசியில் இந்த ஜாம்பியை அழித்து நம்ம இந்த உலகத்தை காப்பாற்றிட்டோம். நம்ம கரீனா உலகத்தையே நம்ம ஜாம்பி கிட்ட இருந்து காப்பாற்றிட்டோம். Thank you for வாட்சிங் guys. Bye bye, take care.